சம்பந்தம். இந்த பெருமாளுக்கு பேரு நாண்மதிய பெருமாள், தலைச்சங்க நாண்மதியம். அந்த நாள்லே தை நீராடுதல் புனலாடுதலுக்கு கடலுக்கு வருவாளாம். சங்ககால தமிழர்கள் எல்லாம் நீராடுவதற்காக கடற்கரைக்கு வருவா. அப்ப சங்கு வியாபாரம் நடக்குமா. சங்கு வியாபாரம் நடந்த இடத்துல தலைமையான இடம் நல்ல தலைச்சங்க நாண்மதியம். தலைச்சங்கம், சங்கவனம், சங்கக்காடுன்னு இந்த ஊருக்கு பேர் வச்சிருக்கா. சங்கு வியாபாரம் ரொம்ப நடந்தது. இல்லைன்னா இன்னொன்று சொல்லலாம், சங்கம். வடமொழியில சங்கம்னா கூட்டம்னு அர்த்தம். கூட்டம் கூட்டமா எல்லாரும் இங்க நீராடுவதற்காக வந்த ஊர் அப்படின்னு சொல்லலாம். நான் மதிய பெருமாள். மதினா என்ன அர்த்தம்? மதி நிலவு ஒரு அர்த்தம், மதி புத்தி, புத்தியும் மதின்னு சொல்லுவோம் இல்லையோ, சம்பந்தம் வந்துட்டு பாருங்க. அப்ப நிலவுக்கு மனசுக்கும் தான் தொடர்பு. அதனாலதான் ரெண்டுத்தையும் மதிங்கிற ஒரே சொல்லால சொல்லிட்டு இருக்கோம். நல்ல சந்திரன் ஒழுங்கா நமக்கு அனுகிரகிச்சார், புத்தி ஒழுங்கா இருக்கும். கொஞ்சம் அவர் அப்படி இப்படி ஏதானோ தலைகீழ பண்ணிவிட்டார், அப்ப புத்தி கொஞ்சம் ரெண்டு கட்டானா தவிக்கும்.